ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லுப்பாட்டு ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால், அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
வேண்டுமானால், இருந்துட்டாலும் ஏனம்மா சாஸ்தாங்கதையை முதல்ல படிக்கணும்?
ஏன் அவருக்கு முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அப்படின்னா என்னென்ன?
நம்மெல்லாம் தாய்க்கும் தகப்பனுக்கும் வந்து பிறந்த நாமல் எல்லோருமே சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆமா, மானிடர் மனுக்கள்.
ஆனால் தருமஞான சாஸ்தா ஐயனார் வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எப்படி?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் அடேப்பா அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேறுபட்ட ஹரிஹரபுத்திரன் தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான்.
பிறந்தாத்தான்.
என்ன வந்த உடனே வீட்டுக்கு போறிய?
இந்த வாரம் வீட்டில் மாவை கரைச்சி வைக்காம வந்துட்டோம்.
மாவை கரைக்கையா?
அவன் இட்லி மாவை கரைச்சி வச்சுட்டு வாரோம்.
அப்படியா? ஆகையினாலே
மாவிளக்கா? சரி.
ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிஹர புத்திரனாகவே வந்து உதித்த தருமஞான சாஸ்தாங்கதை ஐயனார் வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா?
வந்து உதித்த பிறந்தாத்தான் அப்படி ஐயனார் பற்றி பிறவி ஆகவில்லை என்றால்
நம்ம வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த மானிடர்கள்.
மானிடர்கள்.
ஆனால் ஐயனார் வந்து அப்பாவுக்கு அப்பாவுக்கும் ஆணுக்கு ஆணுக்கும் பிறந்தவர்.
ஆமா, ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஐயனார் பிறந்தாத்தான் அனைத்து தெய்வமும் இந்த ஆலயத்துக்கு வரும்.
அப்படி ஐயனார் பிறவி ஆகவில்லை என்றால்
ஐயனார் மட்டும் பிறக்கலைன்னு வைங்க, சாமி சங்கரன் கோயிலை பார்த்து போயிடுவாரு.
என்னாகும்? அடேப்ப கோயில்கள் இங்கே வரமாட்டாரு.
நம்ம கோயிலுக்குள்ள நம்ம தெருவுக்குள்ள பிற வரமாட்டாரு.
சாஸ்தா வந்து பிறந்தான்னு சொன்னோன்னா குண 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 குணன்னு மேலே அடிச்சாதான் சாமி பூரா அப்படியே ஆளை தூக்கி வீசும்.
அப்படியா?
ஆமா, மனமகிழ்ந்து ஆடும். குண குணான்னு அடிக்க எல்லா சாமி குண குண முதல்ல அடிக்கணும். ஆனால் சாஸ்தா என்ன சாஸ்தா தெரியல.
அதனாலே ஐயனாருடைய திருக்கதைகளை நான்கே வார்த்தையிலேயே பிறவி செய்துவிட்டு இன்றைக்கு ஒரு நேர நிகழ்வாக இருப்பதனால நாமல் சக்தி கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த முப்புடாதி அம்மன் திருப்புகழையே பாட இருக்கிறோம்.
முடித்து விட்டு இருப்பதனால அழகா பாட போறோம்.
நாங்கள் பாடக்கூடிய பாட்டிலே பழுது குச்சங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குச்சங்கள், இசை குச்சங்கள், கதை குச்சங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குச்சங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்துட்டாலும் கதை குற்றங்கள், ஒரு சிறிய பொருள் குற்றங்கள், சரீர குற்றம் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமலே பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
நாங்கள் பாடினாலும் முன்பாகவே இந்த ஊருக்கும் அழகா பாடியிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
சிறு குழந்தை மாதவி
என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
தெரிந்தளவு ஏமுன்னா நம்ம இசையில வந்து இளைய ராஜா கிடையாது.
இல்லை இல்லை,
டான்டீன்னு அடிக்கிறதுக்கு பாட்டில் டிஎம் சவுந்தரராஜன் கிடையாது.
அதுவும் இல்லை.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே முருகா அப்படி படிக்கிறதுக்கு.
அதனால ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் குருநாதர் எனக்கு கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா, அழகா பாடுகின்றேன்.
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
கிடையாது கிடையாது, நம்ம தெரிஞ்ச படிக்கும்.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு.
சரிதானே?
அதனால உங்க முன்னாலே பாடுகின்றோம்.
பாடுகின்றோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்ற அன்போடு ஆதரிப்பீர்களோ?
தவறு செய்தால் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் புளியங்கம்பை கொண்டு புளியர் புளியர்னு எப்படி அடிப்பீங்களோ?
புளியங்கொம்பை கொண்டு அடிக்கவா?
ஆமா,
அப்படி யாருக்காவது கோவம் வந்ததுன்னு வைங்க, குடத்துக்கார தாத்தாவை மட்டும் கூட்டு போங்க.
வந்துச்சுன்னா எதுக்கு?
நீ தானே புளிய விளாற வச்சு அடிக்கணும்னு
ஆமா, சேட்டை பண்ண அடிக்கதானே செய்வாங்க.
கூட்டிட்டு போய் தாத்தாவுக்கு நல்ல 10 இட்லியை வாங்கி கொடுத்து, விரோதியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயத்தை நிறைச்சு விட்டுறணும்.
கொடுத்து முதல்ல வயிற்றை நிறைக்கணும்.
வயத்தை நிறைச்சி சாயங்காலம் வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி புளிய விளாற வச்சு புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு அடிங்க.
ஆமா, நிறைச்சி உங்க வாட்ட அடிங்க. ஆமா, சரி,
அது போக வீட்டுக்கு அனுப்பும் போது மட்டும் தாத்தாவுக்கு சின்னதா ஒரு டானிக் பாட்டில் வாங்கி கொடுங்க.
என்ன செய்யணும்? என்ன டானிக்க? டாம் டாம் டானிக்கையா?
டாம் டாம் டானிக் இல்லையா, உனக்கு மேல் வலிக்கும் பாத்தியா, உடம்பு வலிக்கும், உனக்கு டானிக் வாங்கி கொடுக்க சொன்னேன்.
பிறகு உடம்பு வலிக்கும். ஆமா, அது ஒரு நெப்போலியன் வாங்கி தர சொல்லு.
நெப்போலியனா?
நெப்போலியன்.
அதுவும் கிடைக்கலன்னு வைங்க.
உனக்கு நெப்போலியன்லாம் கிடைக்காது, உனக்கு வெறும் மானிடர் தான்.
பிறகு என்ன கிடைக்கும்? மாநில குடிச்சா தலை வலிக்கும்.
அதானே உனக்கு வேணுமுங்க.
விஸ்கி அடிச்சா தலை வலிக்காதோ?
ஆகையினாலே 6 பிழை 100 குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, 100 குற்றங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பாதி மதி மான் மழுவோம்
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
ஆமா
அச்சுத என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தொழினில் இலங்க தோன்றி மேதினில்
ஒளிவு போல் இளங்க தோன்றி ஆமா
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
வந்து உதித்த யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
வந்து பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்ன?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது
புதனது உத்திரம்
நல்ல பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம்
புதனது உத்திரம்
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி
பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திர மாதவே
அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும்
பிள்ளையா பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
கையில பிறந்தவர்க்கு
பிறந்தவர்க்கு கையனார் என்றும்
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்
ஐயனார் என்றும்
சாமி ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஹரிகரசுத ஐயனார்
ஹரிகரசுதன் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார்
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார்
சபரிமலை ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
அச்சன்கோவில் ஐயனார்
அவர் அச்சன்கோவில் ஐயனார்
செங்கோவில் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார்
ஆரியங்காവ് ஐயனார்
ஆரியங்க
ஆரியங்காவு ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார்
ஐயனார்
குளத்துப்புழை ஐயனார் ஐயனார் ஐயனார்
பூல ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் சோரிமுத்து
சொரிமுத்து ஐயனார்
முத்து ஐயனார்
ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஏ கற்குவேல் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஆனைமலை ஐயனார்
ஐயனார்
ஆனமார ஐயனார்
ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக
ஐயனுக்கும் ஐயனாக ஞான சசாவாக
தர்மஞான
சுவாமி பிறந்தாரே.
சாமி பிறந்தார்
பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே
நம்ம சங்கடங்கள் தீர்த்திடவே
சங்கடங்கள் தீர்த்திடவே
சாஸ்தா பிறந்தாரே.
ஏ சாத்தா பிறந்தார்
பிறந்தாரே.
ஐயன் வந்து பிறந்தார் என்று
ஐயன் வந்து பிறந்தார்
வந்து பிறந்தார் என்று
அமர்ந்திருக்கும் தாய்மார்கள்
அமர்ந்திருக்கும் தாய்மார்கள்
தாய்மார்கள்
உங்களோட வாயால
உங்களோட வாயால
உங்களோட வாயால
தாய ஒரு குலவ போடுங்கம்மா.
எம்மா ஒரு குலாக போடுங்கம்மா.
உலக போடுங்கம்மா, முக்கா மூணு நேரம் உலக போடுங்கம்மா,
முக்கா முக்கா மூணு தேரா முத குலவ போடுங்கம்மா. பொன்னால பூநூல.
ஏ பொன்னால போனூரா.
அல பூநூலம்
ஏ எல்லாருமா சேர்ந்து ஒரு கொலை போட்டானே.
என்ன கிணத்துக்குள்ள இருந்து குலவை போட்ட மாதிரி இருக்கு? கிணத்துக்குள்ள உள்ள இருந்து குலவை போட்ட மாதிரி இருக்கு.
அவ கொலை போடுதையா கவனிச்சுக்கிட்டு இருக்காவோ?
டானு வர மாட்டேங்க.
கூட்டத்துல உட்கார்ந்து அங்க பழக்கம் நடக்கு.
என்ன பழக்கம் அப்படி நடக்கு?
ஏ அக்கா, இந்த சேலை எங்க எடுத்த?
கடையில தான்.
கடையில எடுத்தியா?
ஆமா கடையில தான், ஜவுளி கடையில.
எந்த கடையில?
ஜவுளி கடையில.
அப்படியா?
ஆமா
அப்படின்னு இப்போ பழக்கம் நடக்கு பார்த்துக்க கூட்டத்துல.
பூரா பழக்கம் கேக்கு, பழக்கம் நடக்கு. எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
கோயில்ல எவ்வளவுதான் கொட்டை அடிச்சாலும் நாங்கெல்லாம் படிச்சாலும் தாய்மார்கள் நீங்கெல்லாம் குலவு போட்டாதான் அம்மாலே வருவா.
படிச்சாலும் குலவை போட்டா தான் அம்மா வருவா.
பிறகு நீங்கெல்லாம் இப்படி பழக்கம் பேசிக்கிட்டு இருந்தா அம்மா கோயிலுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பா.
பிறகு குலவைக்குன்னு சொல்லி எதுவும் கிடையாது. பிறகு
போட தெரிஞ்சா தான் போட்டிருப்போமே. அப்பலே குலவை போட தெரியாது.
அதுதான் இப்போ போடுவாங்க பாரு. தாய போடுங்கம்மா ஒரு குலவ, உங்க பொன்னான மணிக்குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவை.
பொன்னான மணிக்குலவ
முக்கா முக்கா மூணு தேரா முதல் கொலவ போடுங்கம்மா.
மூணு பேரும் போடுங்கம்மா.
பொன்னால பூநூலா
பொன்னால
நாலு பூநூலா பறித்த தாழ்வடமா,
பொன் பறித்த தாவடம்மா, வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தாவடம்மா,
பூநூலா
வெங்கலத்தா தாழ்வடமா,
தங்கத்தால பூநூலா
ஏ தங்கத்தால பூநூலா
தங்கத்தால பூநூலா தனி வைகிற தாழ்வடமா,
தனி வயிற தாவடம்மா, ஆனப்பட குதிரைப்பட
ஆனப்பாட குதிரைப்பாட
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையும்
ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா
ஏ முன்படையும் பின்படையும்
படையா
தண்டியலும் பெரும்படையா ஆன புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
தண்டியலும் பெரும்படையா ஆன போலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
அம்மாளோட வாசலில சாஸ்தா பிறந்த போது கூட்டமிட்ட படைகளோடு கூத்தாடி வருகுதையா.
அம்மாளோட வாசலில சாஸ்தா பிறந்த போது கூட்டமிட்ட படைகளோடு கூத்தாடி வருகுதையா.
ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே பிறந்ததினாலே
ஆமையா
ஆமா
அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக
ஆனந்த சித்தனாக
ஐயனுக்கும் ஐயனாக தரும ஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
தாரே
சாமி அடிவள்ளி கைலாசத்தில், ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆணை பெண்ணால் முடி உலுங்க யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கைலாசத்தில் கைலாசத்தில் குலுங்க முடி குலுங்க யார் கொலுவிருந்தார்?
அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
உம் பார்வதியும் இருந்தார் கொலுவிருந்தார்.
இந்திரலோகம் தன்னதில
தன்னதிலே
இந்திரனா சந்திரனா அங்கே சூரியனும் கொலுவிருந்தார்.
சந்திரனா இருந்தார் கொலுவிருந்தார்.
சத்தியலோகம் தன்னதில
தன்னதிலே
சதிர்முகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தார்.
சரஸ்வதியும் இருந்தார் கொலுவிருந்தார்.
வைகுண்ட லோகத்திலே பச்சை மாலு லட்சுமியும் அங்கே லட்சுமி பவுசுடனே கொலுவிருந்தார்.
லோகத்திலே லட்சுமியும் நீயும் கொலுவிருந்தார்
பவுசுடனே கொலுவிருந்தார்.
கொலுவிருந்தார்.
லட்சுமியோ லட்சுமியோ ஏ லட்சுமி அங்கே பவுசுடனே கொள்விருந்தா. ஆமையோ பவுசுடனே கொள்விருந்தா. ஏ ஏ
முற்பத்து முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி அங்கே அகத்தியர் அம்புலத்திய அழகு கலை கோட்டு மாமுனி அமரர் தேவர் முனிவரோ
ஏழோ ரிஷிமார்களோ அசியராயே முனியோ வெரோடியே
அஷ்டருக்கு பாலர்கள் தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கையிலே கொலுவிருந்தார்.
கேளு கொலுவிருந்தாரே.
தேவாதி தேவரெல்லாம் ஐயா தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கையில கொள்வீரெல்லாம் ஏ ஏ ஏ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
அந்த கைலாச வாசலில்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு அந்த இறைவனோடு
சிவபெருமானோடு அந்த செயினை கொடு, செயினை கட்டி கொடு.
இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
யார் யாரெல்லாம் கையில மோதிரம் போட்டிருக்கான்?
அவன் ரெண்டு கையிலையும் மோதிரம், கழுத்துல மைனர் செயின்,
ஆமா, கழுத்துல செயின் வேற. ஆமா, ம்.
அப்புறம் என்னப்பா எல்லாம் போட்டிருக்க. பல்லு எங்கடா? முன்னால மட்டும் ரெண்டு பல்லு இல்லை. அப்பேற்பட்ட இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
இறைவனோடு யார் யாரெல்லாம்
ஆகாயத்தில் சூரியனும், ஆகாயத்தில் சூரியனும், அன்பு ஒளி சந்திரன், ஆகாயவாணியும், ஆகாயவாணியும் அன்னை கங்காதேவி
ஏனோ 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 அணியோடு அணியோடு கொலுவிருந்தாள்.
அங்கே கொலுவிருக்கும் நாளையில், கொலுவிருக்கும் நாளையில் கைலாச வாசலில் கரை கண்ட பகவான் தெய்வலோக ரம்பையர் திருநடனம் ஆடுவார், ரம்பை வருவார், நடனங்கள் ஆடுவார், ஊர்வசியா வருவா, உல்லாசமா பாடுவா, மேனகையா வருவா, மிருதங்கமும் பாடுவா, சரஸ்வதி வருவா, சரஸ்வதி அம்மா சங்கீதங்க.
அலையிலே அலையிலே செலில பவானிக்கு பையர்கள் டுவார்கள் வாழ ஆடுவாள டுவாள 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 வாழ வாழ வருவாளா எங்கள் பாடுவாளா.
சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள் பாடுவாளா.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு சங்கரன், சதாசிவன், சர்பாகரன், சாலாச்சூடன், காலாகலன், காமாதை கண்ணன், கண்கண்ணன், திருநீகன், திகம்பரன், திரிசூலன், தில்லையம்பலன், திருநீல கண்டனாகிய சிவபெருமானோடு
கைலாச வாசலில் சிவபெருமானோடு சாலாசூரன், சிதம்பரன், சிவபெருமானோடு
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு கைலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
போர்வையும் ஆசனங்களோடு அழகா கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் அழகா படைத்து படைத்தார் படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயாரின் கருப்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மக்களை படைத்தார்.
கடல்களை படைத்து தேரையவும் சிசுவையும் படைத்து படைத்து ஆறு அறிவு படைத்த அடேப்ப மானிட மக்களை படைத்தார்.
நாமலை ஏன் படைத்தார், எதற்கு படைத்தார்?
எதற்காக படைத்தார்?
நம்மளெல்லாம் ஆண்டவன் எதுக்கு தான் படைச்சாரோ தெரியல.
என்ன?
ஏமியா இவ்வளவு கவலைப்படுத?
அடேப்ப நம்ம பூமியில பிறந்து வளர்ந்து 25 வயசு ஆயிட்டுனா நம்ம அப்பா அம்மாவும் சேர்ந்து நமக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ சரி. ஆ சரிதான்.
கல்யாணம் முடிச்சு வச்ச பிறகு சும்மா இருக்க முடியுமா?
என்னேனும்
நமக்கும் 2-3 பிள்ளைகள் ஆகி போகுது.
சரி.
அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்கணும்னு நினச்சோம்னா பொட்டை பிள்ளை என்ன சொல்றதா தெரியுமா?
ஆமையா. ஆமா. சொன்னா என்ன சொல்லுதா?
எனக்கு டாக்டர் மாப்பிள்ளை தான் வேணுங்க.
ஆமா கேப்பார்ல,
டாக்டர் மாப்பிள்ளை சாதாரணமாக கட்டுவாரா?
கெட்ட மாட்டாரு.
100 பவுன் நகையும் ஒரு காரும் 50 லட்ச ரூபா ரொக்கமும் கேட்காரு.
ஆ காரும் அவன் கேப்பார்ல.
அது அவ்வளவு நம்ம எங்கே வச்சுருக்கோம்?
ஆ இல்லை.
அப்போ பொட்டை பிள்ளை நம்மகிட்ட சொல்லி கேட்க மாட்டேக்கு. இந்த ஆம்பளை பையன் தான் சொல்லடி கேட்பான்னு பார்த்தா
சரி. என்ன இதுதான்?
பொட்டை பிள்ளை டாக்டர் மாப்பிள்ளை கேட்கறான்னு நீ தவறா நினைக்க கூடாது.
அவன் என்ன அப்புறம் எதுக்கு?
அவ வந்து உடம்புக்கு சரியில்லைன்னு வச்சுக்கயே, ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கும் போக வேண்டாம், அவர்கிட்டே ஊசி போட்டுக்கிடலாம்.
சரி, அங்கெல்லாம் போக வேண்டாம், ஒரு டாக்டர்கிட்ட ஊசி போட்டுக்கலாமோ?
அதுக்குத்தான் டாக்டர் மாப்பிள்ளை கேட்கா.
அது ஒரு வேளை வசதியாக தான் இருக்கும்.
ஆ
டாக்டருக்கு மாப்பிள்ளைக்கு போகணுமுன்னா கட்டி கொடுக்கணுமுன்னா
ஆ
என்ன சாதாரணமா எப்படி கட்டுவாரு?
அவர் சாதாரணமாக கட்டுவாரா? கட்ட மாட்டார்.
ஆ
ஆமாம், 100 பவுன் நகை கேட்காரு.
அது போக 10 லட்ச ரூபா சுருள் கேட்பாரு.
10 லட்ச ரூபாலாம் காணாது, 50 லட்ச ரூபா கேட்காரு.
பிறகு ஏ அப்பா,
அதுதான் போகுதுன்னு பார்த்தா இந்த
ஆ
ஆ
ஆம்பளை போய் சொன்னடி கேட்பானு பார்த்தா
சரி.
அந்த பையனும் பேச்ச கேட்க மாட்டான்.
அவன் 15 வயசு ஆன உடனே
என்ன
ஆ
எனக்கு பிடித்துக்கிற பைக் வேணும்னு கேட்கான்.
பெட்டி தூக்குன வண்டின்னா அந்த வண்டி வாங்கணும்னா 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வேணும்.
நம்ம 4 லட்ச ரூபா கொடுத்து வாங்குதம்ம, அந்த வண்டி பெட்ரோல் இல்லாமல் ஓடுமா?
ஆ ஒரு கிலோமீட்டருக்கு 9 தான் கொடுக்கும், இல்லைன்னா 10 கிலோமீட்டர் தான் கொடுக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது.
அவ்வளோதான் கொடுக்கும், அவ்வளோதான் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அப்போ பிள்ளைய பற்றி எவ்வளோ கஷ்டப்பட இருக்குது பார்த்தீங்களா?
ஆ சரி.
அப்ப இந்த உலகத்திலே அரிது அரிது மானிடராகவே பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நோய் நொடி இல்லாமல் பிறப்பது அரிது.
அரிது.
மானிடராய் பிறந்தாலும் போராது, இந்த மானிடராக பிறந்து இந்த மனிதர்களுக்கு மத்தியிலே வாழ்வதுதான் பெரிய காரியமா இருக்கு.
வேற என்ன வாழ்வது என்ன பெரிய காரியம் அப்படி?
வாழ்வது என்ன பெரிய காரியம்னா, ஏதாவது செஞ்சோம்னா ஊருக்குள்ள ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க.
சரி, அடேப்ப நம்மளை கண்ணுல காங்க விட மாட்டுக்கான்.
நல்லா இருந்தாலும் பிடிக்க மாட்டுக்கு, கெட்டு போனாலும் பிடிக்க மாட்டுக்கு, பிறகு எப்படி வாழ முடியுது?
ஆமா, பிடிக்க மாட்டுக்கு, வாழவே விட மாட்டுக்கான்.
ஆ
நல்லா இருந்தாலும் பேசுவான், கெட்டு போனாலும் பேசுவான்.
அப்போ இந்த மானிடராகவே படைத்த நாமளுக்கெல்லாம் ஆண்டவன் 6 அறிவை கொடுத்தார், 9 தத்துவத்தை படைத்தார்.
நமக்கெல்லாம் படைத்தார்.
நாமளுக்கெல்லாம் 3 ஆசைகளை கொடுத்து முக்கண்ணனாகிய சிவபெருமான் என் சான் உடம்பை கொடுத்தார், நாமளுக்கு ஒரு சான் வயிற்றை கொடுத்தார்.
கொடுத்து சிவபெருமான் அதுல ஒரு சான் வைத்தை கொடுத்தார்.
அப்போ இப்படி ஆண்டவன் படைத்த மக்களுக்கெல்லாம் இரவென்றும் பகல் என்றும் 2 நாளிகை உண்டு பண்ணி பகல் முழுவதும் நாமளுக்கு ஓய்வில்லாத உழைப்பை கொடுத்தார்.
மக்களுக்கெல்லாம் உண்டு பண்ணி உழைப்பை கொடுத்தார்.
இரவு முழுவதும் ஓய்வெடுக்கக்கூடிய நித்திரையாகப்பட்ட உறக்கத்தை கொடுத்து இறைவன் மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணாத மனுக்கள் 84 லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்து இந்த உலகத்தை படைத்தால் மட்டும் போராது, மக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளக்க வேணுமென்று ஆண்டவன் எப்படி படியிழந்து வருகின்றார்?
உறக்கத்தை கொடுத்து ஆமா புல் பூண்டு தாவரங்களோடு அதனையும் படைத்து மனுக்கள் மனுக்கள் படைத்து படைத்து வேற என்ன செய்யணும்? வேண்டுமென்று எப்படி அளந்து வருகின்றார்?
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து தேனை எடுத்து அவர் நாடு எங்கும் படி இழந்தார்.
நல்லதினை எடுத்து எடுத்து தினை எடுத்து எடுத்து படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார்.
அவர் நாடு எங்கும் படி இழந்தார்.
நாளை நல்லதான எடுத்து, நாளை நல்ல ஐயா, நாளை நல்லதான எடுத்து, தானே எடுத்து, ஆதனை எடுத்து பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
ஆமையா போடையா
அங்கே நாடு எல்லாம் படி அளந்தார். ஏ ஏ ஏ
அங்கே உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை உலகமெல்லாம் படி அளந்தார்.
ஏன் நல்லதினை எடுத்து இந்த உலகோமலம் படி இழந்த மறைக்காத்தினை எடுத்து
மரக்காதினை எடுத்து மாநிலமும் படி அளந்தார்.
மாநிலமும் படி இழந்த ஆளாக்கு தினை எடுத்து எடுத்து தினை எடுத்து
ஆளாக்கிதினை எடுத்து, ஆளாக்குதினை எடுத்து தெனை
ஏ எடுத்து
எடுத்து
எடுத்து அவர் அகிலம் எல்லாம் படி அளந்தார்.
எடுத்து
இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் இழந்தார் படி இழந்தார் படி
ஆண்டவர் அகிலம் எல்லாம் படி அளந்தார்.
ஏ ஆளாக்கு எடுத்து, ஆளாக்கு ஐயா, ஆளாக்கு எடுத்து, எடுத்து எடுத்து பகவான் அகிலம் எல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
இழந்தார். ஆமையா போடையா
தக தகதை
அகிலம் எல்லாம் படி அளந்தார். ஏ ஏ
அவரை எவ்வுயிரும் தப்பிடார்.
விடாமல்
அங்கே இறை அளந்து வாரார்.
யாரே
படைத்த மனு தப்பிடாமல் பகவன் படி அளந்து வாரா.
விடாமல் யாரே
ஏ படி இழந்த பகவான் பகவானோ
பகவானோ அந்த பகவானோ
கைலாசம்
வாராரே
வாராரே.
வாராரே.
ஏ படியளந்த பகவானோ பகவானோ பகவான் கைலாசம் வாரா, ஐயோ வாராரே. ஏ ஏ
அவரோ கைலாசம் வாரபோது அந்த கண்ணன் தங்கை பார்வதியா பகவான் எப்போ வருவார் என்று அவர் தங்க நல்ல தாம்பூல
ஆமோ ஆமம்மா, போடு போடம்மா, சொல்லு சொல்லம்மா.
தாம்பூலத்தில்
பாரிசாத மலர் எடு, கெண்டியில் ஜலம் எடு, அந்த கிருபை உள்ள பகவானுக்கு பாத பூஜை முடிப்பார், பணிவிடையும் செய்யுவார்.
எடுத்து எடுத்து அனுக்கு பாலா செய்யுவாளோ
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பார்.
அனுக்கு பாலா
இளைத்து வந்த ஈசனுக்கு, இளைத்து வந்த ஈசனுக்கு பார்வதி இளைப்பாரி கொடுப்பாளா.
எனக்கு கொடுப்பாளோ.
ஏ இழைத்து வந்த ஈசனுக்கு, ஆமையா இழைத்து வந்த ஈசனுக்கு பார்வதி இளப்பாரி கொடுப்பாளா. ஏ
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
களைப்பாரி கொடுத்தாள்.
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து காத்தாடி போட்டதுனால உங்களுக்கு காப்பங்கு குறையா.
இளைப்பாரி கொடுத்து
படியளந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதிதேவி.
அவெல்லாம் பொண்டாட்டி.
அவெல்லாம் பொண்டாட்டியா?
ஆமா,
உன் வீட்டுக்காரிய ஏன் பிடிக்கலையா உனக்கு?
என் வீட்டுக்காரி நான் வில்லுப்பாட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது என் பொண்டாட்டி வாசல்ல சட்டாப்பையோட நிக்கா.
சட்டாப்பையோட நிக்காளா?
ஆமா, சட்டாப்பையோட நிக்கா.
சட்டாப்பையோட ஏன் நிக்கா தெரியுமா ஐயா?
எதுக்காக?
நீ வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகும்போது வாங்கின சம்பளத்தை கொண்டு போய் அந்த அம்மா கையில கொடுத்தேன்னா சட்டாப்பையில உனக்கு 2 தோசையை சுட்டு தட்டில் போட்டு கொடுப்பா.
போகும்போது கொடுத்தோம்னா போட்டு கொடுப்பா.
அதை விட்டுட்டு நீ சம்பளத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு போனேன்னு வையி, சட்டாப்பைய அடுப்புல பின்னால காய வச்சு செவிட்லே 2 பூசையை கொடுப்பா ஆச்சி.
ஆமா, காய வச்சு அப்படித்தான் நடக்கு.
அதுக்குத்தான் சட்டாப்பையோட நிக்கா.
ஆமா, ரூபாயை கையில கொடுத்தோம்னா ரூபாயை கையில வாங்கிட்டு பல்ல இழிப்பா.
பல்ல இழிப்பாளா?
இழிப்பா.
சுவாத்த பொங்கி கொடுக்கும்போது, சுவாத்த பொங்கி திங்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
சோறு சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கு.
பிற துட்டை வாங்கும்போது அவ இழிக்கத்தான் செய்வா.
ஆமா, இந்த குடும்பத்துக்காக பிள்ளை குட்டியோட நாயா உழைச்சி ஓடா தேய்தமா ஆம்பளை நாங்க எங்களுக்கு ஒரு 150 ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டேக்கா. கொடுக்க மாட்டேக்கா.
கொடுப்பா கொடுப்பா உனக்கு.
ஆம். ஆ ஆமாம், ரூபாயை மொத்தமாக ரூபாய் கையில் வாங்கிட்டு பீரோல ஒன்று வச்சுக்கிட்டுதா.
அப்ப இருக்கலாம்ல வீட்டுல.
ஆமாம், எவ்வளோ ஒரு 150 ரூபா கொடு, உடம்பெல்லாம் வலிக்கு, ஒரு குவார்டர் குடிச்சிக்கிட்டோம்னு சொன்னா அப்படின்னு சொன்னா, ஆ டானிக்கியா உங்களுக்கு என்ன டானிக்கை கேட்க அப்படிங்க.
டானிக்கு வாங்கி சாப்பிட்டு வரேன் அது ஒரு கிளைய பாட்டு.
ஆ சரி,
அப்போ படியிழந்த ஆண்டவனுக்கு பார்வதியும் பாலும் பழம் எல்லாம் கொடுத்து களைப்பாரி இளைப்பாரி கைலையிலே குலவிருந்து வருகிறார்கள்.
ஆ கொடுத்து ஆ வருகிறார்கள்.
அப்படி குலவிருந்து வருகின்ற போது பகவானை அழைத்த பார்வதி, ஆண்டவா பரம்பொருளே, நீங்க உலகம் எல்லாமே அன்றாடமும் ஆண்டவன் படியிழந்து கைலாசத்துக்கு வாரீங்க.
வருகின்ற போது ஆ என்ன பார்வதி? ஆ வாரீங்க வாரீங்க.
அப்ப இந்த உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாருமே உங்களைத்தானே வணங்கி வருகிறார்கள்.
ஆ என்னத்தான் வணங்குதாங்க?
உலக மக்கள் எல்லோரும் உங்களை வணங்கும் போது எனக்கு தெரியாமலே யாரோ இரு பேர்களை நீங்கள் வணங்கி வருகின்றீர்கள்.
ஆ வணங்கும் போது ஆமா, ரெண்டு பேரும் நீங்க வணங்கி வருகிறீர்கள்.
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
அவங்க யாரு?
ஏன் அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும்?
தாங்கள் அவர்களை வணங்கக்கூடிய காரணம் என்ன?
பார்வதி, காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன், இவர்கள் இரு பேர்களும் இல்லையானா உலகத்துக்கு இரவு பகல் வரவே செய்யாது.
என்ன பகவானே? ஆ சந்திர பகவான். ஆமா, பகல்ல ஒளி கொடுக்க வேண்டுமானால் சூரிய பகவான், இரவில் ஒளி கொடுக்க வேண்டுமானால் சந்திர பகவான்.
ஆ ஆமையா.
ஆ
அப்ப இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா உலகமே இயங்காதம்மா.
இருக்க ஏங்காதம்மா.
அதனாலே வலது கண்ணை சூரியனாகவும் ஆண்டவன் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன்னார்.
சூரியனாகவும் அப்படின்னார் அப்படின்னார் பகவான்.
பார்வதி சொன்னதை கேட்பாளா?
அவ கேட்க மாட்டா.
அது எப்படி ஆண்டவன் இரண்டு கண்களும் சந்திரன் சூரியனா இருக்க முடியும்?
அது எப்படி இருக்க முடியும்?
இதனையே இன்றைக்கு நாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று ஆண்டவன் திருக்கண்களை மறைத்து சூரியன் வாராரா சந்திரன் வாராரான்னு பாப்போமே என்று பார்வதியானவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆ வேண்டும் என்று மறைத்து ஒளி கொடுக்க யாரு வாரான்னு பாப்போமே ஆ என்ன செய்தாள்
ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி அரணாருக்கு தெரியா பின்னால ஓடிவா இருகரத்தை எடுப்பா, இருகரத்தை பார்வதி ஈசன் கண்ண பொத்துவா,
வதியாள் வதியாள் யாமல் வந்து வாழா எடுப்பாளா என்னை பொத்துவாளா
ஏ
இருகரத்தை எடுப்பாளா
அழகா ஈசங்கன பொத்து வாழாயே. ஏ
அம்மா, இருகரத்தை எடுப்பாள், ஈசன் கண்ண பொத்துவான்,
வாழா பொத்துவாளா
அப்படி
பகவான் கண்ண பொத்தும் போன் பார் உலகம் இருளா, ஈசன் கண்ண பொத்தும் போன் இவ்வுலகம் இருளா, கடவுள் கண்ண பொத்தும் போன் கடவுள் கண்ண பொத்தும் போன் இந்த கலி உலகம் இருளாச்சு.
போது லாஜு தும்போது ஆஜு தும்போது பொத்தும் போது இருளாச்சு.
ஏ கடவுள் பொத்தும் போதே கடவுள் கண்ண உலகம் உலகம். ஏ.